Lingusamy அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களுக்கும், நிறைய மூத்த பத்திரிகையாளர்லாம் ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வெப் சீரிஸ் இருந்த காலத்தில் எப்படின்னா அது வந்து ஐபிஎல் மேட்ச் மாதிரி ஆயிடுச்சு. அது ஐபிஎல் மேட்ச் எதுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்னா, அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்தியாவுக்கு ஆடுவோன்னு. அந்த மாதிரி டேலண்ட்ஸ் எடுத்து கொடுத்தது ஐபிஎல் கிரிக்கெட். அந்த மாதிரி இந்த வெப் சீரிஸ்லேருந்து நிறைய டேலண்ட்ஸ் சினிமாவுக்கு வரும், மக்கள் மத்தியில் போய் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு வெப் சீரிஸ் இப்போ வளர்ந்துட்டு வருது. அதனால தான் திரு சரண் பிரகாஷ் அவர்கள் நான் ஒரு வெப் சீரிஸ் பண்ண போகிறேன், வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, என்ன சார் அதுன்னு சூசன் ஒன்னு சொன்னார். தெரியும் என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்க அது தெரியும். என்ன இல்லை இல்லை கம்பெனி பேரே சூசன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ப்ரொடியூசர், நீங்கள் அவர் அப்புறம் ஷார்ட்லேயே மீட் பண்ணுவீங்க அப்படின்னாரு. எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆரம்பத்தில் அவர் என்கிட்ட சொன்னதுன்னா, சார் ரொம்ப சின்ன பட்ஜெட் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இவ்வளவு சின்னதாக எடுத்தால் கண்ணுக்கே தெரியாது என்ன. இல்லை சார் பட்ஜெட் தான் இவ்வளோ சின்னதுன்னாரு. சரி எவ்வளோ சொல்லுங்கள், நீங்கள் ஆசைப்பட்டு சொல்கிறீங்களே எவ்வளோ சொல்லுங்கன்னா ஒரு ஃபிகர் சொன்னார். சார் இது நல்லா இருக்கே சார் ஃபிகர், ஏன் இதை போய் என்கிட்ட சின்ன பட்ஜெட் சொல்கிறீங்கன்னு. இல்லைங்க உங்கள் பட்ஜெட் இல்லை, இது மொத்த பட்ஜெட்டே இவ்வளோ தான் அப்படின்னாரு. அப்புறம் யோசித்து பார்த்தேன், இவ்வளோ ஆர்வமாக இருக்கார் இவர், இதுக்குள்ளே எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, சரி நீங்கள் கதையை சொல்லுங்கன்னு உடனே பட்ஜெட் எவ்வளவோ சின்னதாக இருந்தாலும் அந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்றைக்குமே இந்த பிரம்மாண்டமான படம்னு சொன்னால் நான் அதை நம்ப மாட்டேன். 200 கோடி 300 கோடியில் I don't believe பிரம்மாண்டமான படம் கிடையாது. சப்ஜெக்டோட வேல்யூ இருக்குது பாருங்கள், மக்கள் மத்தியில் போய் ரொம்ப நாள் நிற்கிது பாருங்கள், அதுதான் பிரம்மாண்டம். அந்த விதத்தில் இது வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் சப்ஜெக்டாக இருந்தது. நீதிமன்றத்தில் தவறு இழைக்கப்பட்ட ஒருவன் மரண தண்டனைக்கே போய் நிற்க வேண்டிய ஒருத்தன், ஆனால் தப்பாக அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டாங்க. அவன் எப்படி காப்பாற்றப்படுறான்? என்றைக்குமே இந்த ராங் பர்சனை போய் உள்ளே தள்ளிட்டாங்கன்னா அவனை காப்பாற்றப்படுற அந்த கதை காலங்காலமாக அது ஜெயிக்கக்கூடிய ஒரு கதை. அப்படி ஒரு அருமையான கதையை சொன்னார். அதில் எனக்கு கொடுத்த ரோல் ரொம்ப முக்கியமாக பட்டது. காரணம், அவனுக்கு அந்த தப்பான தண்டனையை வாங்கி கொடுத்த வக்கீலே நான் தான். ஸோ கடைசியில் என்னுடைய மனசாட்சி உறுத்தி அந்த பையனை போய் காப்பாற்றி விடுறது நான் தான் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ரோல் தான் அந்த பையன் யஷ்வந்த் பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் அந்த பையன். ஸோ அப்படி சொன்னபோது நான் பண்ணலாம் சார், என்ன எத்தனை நாளில் பண்ணுவீங்கன்னு சொன்னார். நான் அவர் சொன்ன அந்த மொத்த பட்ஜெட் மொத்த நம்பர் ஆஃப் டேஸை பார்த்தா இன்றைக்கி இருக்கிற புது படத்தில் பூஜைக்கே அவ்வளோ நாள் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே படத்தை முடிக்க போகிறோம் அப்படின்னாரு. பட் நிஜமாகவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த காலத்தில் அந்த 80s 90s அந்த பண்ண ஃபீலிங் கிடைச்சது, ஒர்க் பண்ண ஃபீலே கிடைக்கல. இப்போ நான் சகலகலா வல்லவனோ முரட்டுக்காளையோ எல்லாம் பண்ணும்போது என்னமோ பெரிய படம் பண்ண மாதிரியே இல்லை, எஸ்பிஎம் சாரோட ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்போம், அப்படியே போச்சு. ஒரு நாள் வந்து ஐயோ படம் முடிஞ்சு போச்சியா அப்படின்னு, அது நம்ம பீரியட் அது அந்த காலத்தில். அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக அழகாக கதையிலேருந்து ஒரு இடம் கூட வெளியில் போகாமல் அனாவசியமாக இல்லாமல் ப்ரொடியூசர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அழகாக பண்ணி முடித்தார். அதுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நம்ம கேமராமேனுக்கு சொல்லணும் அவருக்கு டெஃபினட்டாக. ஏன்னா 5 ஸ்டார் ஹோட்டலை கொடுத்து அதை பெருசாகிடுன்னு சொல்கிறதுக்கு ஈஸி, ஒரு சாதாரண இடத்த கொடுத்து அதை 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆக்குன்னு சொல்கிறது தான் கேமராமேன் கையில் இருக்குது. அந்த மாதிரி இந்த கதைக்கு வேணுங்கிற அந்த டார்க் ஃபேஸுக்கு வேணுங்கிற அந்த டார்க் மூட்ஸை ரொம்ப அழகாக கொடுத்தாரு. And director was very clean. இந்த கதையில் அவருக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுதான் மூடு, இதுதான் அடுத்த சீனு, இதுதான் எண்டுன்றதை ரொம்ப அழகாக பண்ணி, அண்ட் அவருக்கு உறுதுணையாக இருந்த திரு குணா அவர்கள், எங்கே அவங்க குணா, அவருக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாப்ஸ் கொடுக்கணும். He work so well as assistant and associate. And கூட நடித்தவங்க ராஜவேல் ரொம்ப அழகாக என்னோட செட் ஆகிட்டார். So it was like a good team. And இந்த பையன் யஷ்வந்த் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு என்னமோ சாதாரண நடிகர்லாம் சொன்னால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான். அந்த நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக சிம்பத்தியை ஃபுல்லாக உள்ளே வாங்கிட்டு அழகாக பண்ண ஒரு ரோல் பண்ணியிருக்கான். அந்த ஹீரோயின் அவங்க செட்டுக்கு டைமுக்கு வந்தாங்க, இன்றைக்கி ஏன் டைமுக்கு வரல தெரில. அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு I was specially impress when I saw the producer. அவர் ஒரு ஜம்முன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்கார். அவர் என்ன இவ்வளோ ஸ்மார்ட்டாக எங்கேருந்து வந்தார் ஒரு இன்ஸ்பெக்டர்னா, சார் அவர் தான் சார் ப்ரொடியூசர் என்னார். அந்த இன்ஸ்பெக்டர் விக்குக்குள்ளே இவ்வளோ முடி வச்சிருப்பாருங்கிறத நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான். ஸோ அவரோட interest to come to here, சிங்கப்பூர்லேருந்து வந்து இங்கேயும் இந்த ஃபீலிங்கில், and he was very clear, sir நான் சொன்னது இதுதான் பட்ஜெட், இதுக்குள்ளே பண்ண முடிஞ்சால் நான் பண்ணுறேன்னு சொன்னேன். டைரக்டர் ஹஸ் டன் இட்டுன்னு. இது வந்து எப்படின்னா உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும் நான் ஃபீல் பண்ணுறேன்னா, இதில் யார் ஹீரோ ஹீரோயின் அதெல்லாம் கிடையவே கிடையாது. The story is the main. எப்படி ஒருவன் தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்ட ஒருவன் காப்பாற்றப்படுகிறான், இதெல்லாம் இந்த காலத்து அடிக்கடி நடக்கிற விஷயம் இது. ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் இந்த சட்டத்தை இந்த வாத பிரதிவாதத்தினாலும் தப்பாக போய் மாட்டிக்கிற சில பேர் எப்படி காப்பாற்றப்படுறார்கள்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு 7 எபிசோடு இல்லையா, மொத்தம் ஒரு 7 எபிசோட்ஸில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் கொடுக்குற வரவேற்பும் நீங்கள் கொடுக்குற ஊக்கமும் கண்டிப்பாக இதை ஒரு நல்ல ஓடிடி பிளாட்ஃபார்மில் கொண்டு போய் ரீச் ஆகி மக்களிடையே போய் ரீச் ஆகணும். And I'm so happy Lingusamy is here. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் அவரோடனா, ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லேயே மீட் பண்ணிகிட்ருக்கோம். அது அவர் தப்பு இல்லை, என்னை கூப்பிட்டு ஒரு படத்தில் ஒரு அருமையான ரோல் கொடுத்தாரு. நான் அப்போ அமெரிக்கா போயிட்டேன், அப்போ மிஸ் ஆனது, அதுக்கப்புறம் இன்னும் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. நான் இதுக்காக அமெரிக்கா போகாமல் இருக்க முடியுமா? ஸோ ஒரு அருமையான நண்பர். ஸோ அவர் நீங்கள் முக்கியமாக வந்து அவர் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருந்தது. I am so happy. இது டெஃபினட்டாக சொல்கிறேன் சார், இந்த டார்க் ஃபேஸுங்கிற டைட்டில் வந்து நீங்கள் ஃபினிஷ் ப்ராடக்ட் இன்றைக்கி அவங்க ட்ரெய்லர் எதுவும் இன்னும் ரெடி பண்ணலை, நெக்ஸ்ட் ஷோ கண்டிப்பாக இன்னொரு மீட் வைப்பாங்க. இந்த ஃபினிஷ் ப்ராடக்ட் ரொம்ப பாலிஷ்டாக இருக்கும். ஸோ என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னா, கதை நன்றாக இருந்தால், அந்த கதை களம், அந்த பேஸ் நன்றாக இருந்தால் அருமையான சப்ஜெக்ட்ஸை கொடுக்கலாம் வித்தின் பட்ஜெட். இந்த மாதிரி படங்கள், இந்த மாதிரி வெப்சீரிஸ் வெற்றி அடைய அடைய தான் சினிமா உலகம் வளரும். இது என்னுடைய தாழ்மையான ஆனால் கொஞ்சம் வலுவான ஒரு கருத்து. இல்லாட்டா நம்ம வந்து எந்த படமும் ஓடலை, இது ஓடலைன்னு சொல்லிட்டு கதையில் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணால் கண்டிப்பாக படங்கள் ஓடும். எனக்கு இந்த ரோல் பிடிச்சிது, அதனால தான் நான் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சேன். Because நான் நாடக நடிகன் பேசிக்காக, அதனால் நாடகக்காரனுக்கு எப்படின்னா ரோல் ஒன்று கொடுத்துட்டா போதும், நான் இதை வந்து என்னோட தெய்வமாக நான் மதிக்கிற சிவாஜி கணேசன் சார்கிட்ட பார்த்துருக்கேன். அவர்கிட்ட ரேட்டு கிட்ட பற்றியெல்லாம் பேச வேணாம், அந்த அவர் ரோல் பிரமாதமாக இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தால் அப்படியே பார்த்துட்டு இருந்து பண்ணுறேன்டாடே பண்ணுறேன்டாடேன்னு அவர். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஸோ நமக்கெல்லாம் அந்த நாடக வெறி, அதனால் ரோல் சாலிடாக கிடச்சிருக்கே ஒரு ரோல், இதை பண்ணிடலான்றதுக்காக தான் அவங்க சொன்ன பட்ஜெட்டில் பண்ணோம். இதில் இன்னொரு விஷயம், என் டாட்டருக்கும் ஒரு அருமையான ரோல் கொடுத்துருக்காங்க. ஒரு அவங்கன்னா டோட்டலாக நெகட்டிவ் ரோல். இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோலில் நான் அவங்கள பார்த்ததே கிடையாது, அவங்களே பார்த்தது கிடையாது. So there are some differences. அந்த ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. நான் சொல்லிகிட்டே இருக்க வந்துடுவாங்களா இல்லையா? சரி. ஸோ டெஃபினட்டாக இது வந்து இந்த கிளைமேக்ஸ் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப நல்ல சஸ்பென்ஸோடு வச்சுருக்காங்க இந்த படத்தில். ஸோ அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வேணால் என்கரேஜ் பண்ணணும். இதெல்லாம் நான் எல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்ம நிறையா பண்ணியாச்சு. ஸோ இப்போ கூட நிறைய படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் தெலுங்கில் மைத்ரி ஃபிலிம் மேக்கர்ஸோட ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் படம் பிரபாஸோட பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நேர் ஆப்போசிட்டாக ஹிந்தியில் மாதவன் சார் கங்கனா ரனோத்தோட ஒரு படம் நல்ல ரோல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆமாம், ஏஎல் விஜய் சார் டைரக்ஷனில். அதான் தெரியல, திடீர்னு 75 வயசில் எனக்கு காட்டில் மழை அடிக்குது. நோ, அதுதான் சொல்லுவாங்க. அதுதான் சிவாஜி சார் சொன்னதை மறுபடியும் சொல்கிறேன். நடிகனுக்கு மட்டும் வயசுங்கிறதே கிடையாதுடா. அவன் உடம்பு ஒத்துழைக்கிற வரைக்கும், மூளை ஒத்துழைக்கிற வரைக்கும், அந்த மன வலு அது ஒத்துழைக்கிற வரைக்கும் நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருங்க. என்றைக்கும் அது வந்து என்னால் முடியாதுங்கிறத சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அதை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நிஜமாக முடியாமல் போயிடும் அப்படின்னு அவர் கொடுத்த அட்வைஸில் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஆசை இந்த மாதிரி நண்பர்கள், உங்களை பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்களை சந்திச்சுட்டே இருக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரண் பிரகாஷ் மாதிரி எவ்வளோ பேர் வந்தாலும் என்னுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக உண்டு. அண்ட் இந்த டார்க் ஃபேஸுக்கு please give them a good encouragement, because நான் அஷ்யூர் பண்ணுறேன், story wise and content wise இது ஒரு பிரமாதமான subject. And now I request Thiru Lingusamy அவர்கள், நானே ரெக்வஸ்ட் பண்ணிடுறேன், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு வார்த்தை அவரை பற்றி. ஓகே, சாரி. ரொம்ப சென்சிபிள் சப்ஜெக்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அதான் சொல்கிறேனே, நான் மிஸ் பண்ண முக்கியமான டைரக்டர்ஸில் இவர் ஒருத்தர். மிஸ் ஆகாத கூடிய சீக்கிரம் சேர்ந்து பண்ணிடலாம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் இதில் சொல்லலாம், வித் his permission, என்னுடைய ரீசன்ட் நாடகம் ஒரு அற்புதமான படமாக ஆயிருக்கு, திரு சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷனில் சாரு கேசிங்கிறது. கூடி சீக்கிரம் அந்த ஒரு பெரிய ஆடியோ ஃபங்க்ஷன்லேயும் உங்களை சந்திப்பேன். அது என்னுடைய லட்சிய படமாக வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ரோல் நான் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் அது இந்த டார்க் ஃபேஸ் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. Thank you so much. Wish you all the best and the whole team all the best you.
எல்லாருக்கும் வணக்கம். அபு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னார். அது படமா வெப்சீரிஸா எதை பற்றி நான் கேட்கல, வரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு போஸ்டர் அனுப்புனார். அதில் வந்து அப்படி ஜெய்ஜாண்டிக்காக நல்ல ஒரு லுக்கில் நம்ம சாரை பார்த்தேன் டார்க் ஃபேஸில். சரி ஓகே, வாணி மகாலில் ட்ராமா போட்டாலும் வாணி மகால் தான், அது வெப்சீரிஸாக இருந்தாலும் வாணி மகால் தான்.
அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நான் வந்துட்டேன், அவ்வளோதான். வந்ததுக்கு பிறகு பார்த்தா சார் உங்கள் படத்தில் பையால் நடித்தேன்னு ஒருத்தர், வாரியரில் வந்து ஒர்க் பண்ணேன்னு கேமரா அசிஸ்டன்ட் ஒருத்தர், ஒவ்வொருத்தராக வந்து சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது, நம்ம படங்களை சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருக்காங்கன்னு. அபு வந்து இவர் ஒரு வார்த்தை சொன்னார்ல, அந்த மாதிரி தான் அபு. உயிரை கொடுப்பேன்னு வெறும் வார்த்தை இல்லை, உயிரே கொடுத்துருவார். உண்மையிலேயே நான் சிங்கப்பூரை போய் இறங்குனேன்னா இறங்குனதுலேருந்து திரும்பி வர வரைக்கும் முழுக்க முழுக்க என் கூட இருப்பாங்க. எல்லாமாவும் என் கூட இருக்கிற உண்மையான ஒரு நண்பன். சண்டைக்கோழி படத்தில் வந்து அவர் நடிக்க வச்சோம். அவர் தலையில் வந்து தேங்காய் வந்து தூக்கி ஹீரோ வந்து அடிப்பார். அடிச்சுட்டு போனவுடனே அப்படி உட்காந்துருப்பார். இது முறை பருகுன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து வந்து தேங்காய் உடச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் 5-6 தேங்காய் உடச்சிருப்பேன் அவர் தலையில். இப்போ அந்த படத்துக்கு பிறகு இவரும் 4-5 பூஜைக்கு தேங்காய் உடச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அற்புதம் அபு, இது தொடரட்டும். மாபெரும் இந்த வெப்சீரிஸுக்கே வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு தக்லை ப்ரெஸ் மீட் மாதிரி இருக்குது, அவ்வளவு பெருசாக பண்ணிட்டீங்க. அற்புதம், அது வந்து தொடரட்டும், வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய நீங்கள் செய்யணும், அதுக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நான் ராஜவேல் இதான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சார் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்ன இன்னொரு லீடுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, அதை அப்படியே பாதியாக சொல்கிறாங்களே, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆல்ரெடி வந்து மியூசிக் ஆல்பம் எடுத்திருக்காங்களாம், இப்போ வந்து வெப் சீரிஸு கண்டினியூவாக படங்களும் நீங்கள் எடுக்கணும். சரணுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோயின் வந்தாச்சா வந்தாச்சான்னு கேட்டு கடைசியில் வந்துட்டாங்க, சௌமியா, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து சாருடைய ட்ராமாவை இங்கே பார்த்துருக்கேன், பல முறை கூப்பிட்டு பல ட்ராமாவுக்கு வர முடியாமல் போயிருக்கு. உண்மையிலேயே வந்து சகலகலாவல்ல வந்து எத்தனை எங்கேருந்து சொல்கிறது, அது வந்து அங்கேருந்து தொடங்குறது இல்லை. இன்றைக்கும் மாநாடு படம் பார்த்தா அது வந்து எவ்வளோ அற்புதமாக பண்ணிட்டாங்க. மிஸ்கின் படத்துலேருந்து இன்றைக்கி கரண்டில் வந்து எல்லா மேக்ஸிமம் டைரக்டர் படங்களையும் பண்ணிகிட்ருக்காங்க. அது அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய இதை நேசிக்கிறதுனாலையும் அந்த சிவாஜி சாரோடலாம் பக்கத்தில் இருந்ததுனால அந்த இவ்வளோ பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க. ஆனால் ஒரு கலைன்னு வரும்போது அது மேலே எவ்வளோ பெரிய பேஷன், எவ்வளோ பெரிய பேரன்பு. இன்றைக்கும் ஒரு படம் இருக்குது சார்கேசின்னு, அந்த படத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்கிற விதத்தில் ஏதோ முத படம் நடித்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதுதான் ஒரு பெரிய ஒரு ஒரு இவ்வளோ பெரிய நீண்ட பயணத்துக்கு மிக முக்கியமான காரணமே அதுதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாரை. நான் வந்து என்னுடைய படத்தில் நடிக்க வைக்க முடியலையே ஒழிய நான் உண்மையிலேயே பயங்கரமாக ரசிப்பேன் அவங்கள. சார் நிச்சயமாக பண்ணிடுவோம் சார், கூடிய விரைவில் செஞ்சிடலாம். நம்ம இந்த சார்கேசி தொடங்குன அன்னையிலேருந்து எனக்கு தெரியும், சுரேஷ் சார் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எனக்கு சொல்லிட்டே இருப்பார், இந்த ஆர்டிஸ்ட் பேசலாமா, இவங்களுக்கு நீங்கள் பேசுவீங்களா சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன பண்ணுமோ நானும் அப்பப்போ பேசி தான் இருப்பேன். நிச்சயமாக சார் அடுத்த படத்தில் கண்டிப்பாக அது 100% வந்து நம்ம கம்பெனியில் பண்ண படங்களில் கூட பண்ண முடியாமல் போயிடுச்சு. எங்களுக்கு நான் தான் மிஸ் பண்ணியிருக்கேன் உண்மையிலேயே. அது அவங்கள வந்து பல படங்கள் நான் வந்து ரசித்தேன். மிக முக்கியமான படங்கள் இருக்குது சார். கமல் சார் கூட சரி, ரஜினி சார் கூட சரி, சிவாஜி சார் கூட சரி, அப்படி பார்த்துருக்கோம். நிச்சயமாக கூடிய விரைவில் ஒரு படம் பண்ணணும் சார். அது எனக்கு தான் வந்து நான் தான் மிஸ் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக பண்ணிடுவோம் சார். அபு வாழ்த்துக்கள். நிஜமாகவே எனக்கு எதுவுமே தெரியாது சார். இந்த மாதிரி விழான்னு சொன்னால் நான் எத்தனை மணிக்குன்னு கேட்டேன், 4 மணிக்குன்னு சொன்னாங்க. நான் வந்துட்டேன் 4 மணிக்கெல்லாம். வந்து வாழ்த்துக்கள் அபு. மற்ற எல்லாருக்கும் இந்த படத்தில் பங்கு பெற்ற எந்த ரூபத்தில் வந்திருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இவங்கெல்லாம் இருக்காங்க, இவ்வளோ பெருசாக எல்லோரும் வந்திருக்காங்க. எல்லாமே நம்மளுக்கு நண்பர்கள் தான். பெருசாக கொண்டு ரீச் பண்ணிடுவாங்க. அடுத்தடுத்து நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக அவங்க சப்போர்ட்டாக இருப்பாங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நன்றி, நன்றி.
எனக்கு என்ன பேசணுன்னே தெரியல. ஆக்சுவலி எனக்கு எப்படி இந்த ஃபீல்டு உள்ள தெரியும்னா, எனக்கு சாரால் தான். சார் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு தான் எல்லா கிரேட்ஸுமே கண்டிப்பாக போய் ஆகணும். அதே மாதிரி சரண் சாரும் வந்து கூட இருந்து சப்போர்ட் கொடுத்து ஒரு நல்ல எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ண வச்சார். yg Mahendran sir வந்து ரொம்பவே எனக்கு தேங்க்ஃபுல் பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு எப்படி நடிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் ஹீரோ கூட நல்லாவே ஒரு கோஆப்ரேஷன் இருந்து நல்லாவே ஈஸியாக எனக்கு நடிக்க முடிஞ்சுது. Thank you.
So first of all, thank you so much. எனக்கு இந்த ரோல் கொடுத்ததுக்கு thank you so much Saran sir. இது ஒரு நல்ல ஒரு கான்செப்டடாக இருக்க ஒரு ஃபிலிம். ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் தருவீங்க நாங்கள் நம்புகிறோம். Thank you so much sir and thank you so much YG Mahendran sir. So நிறைய இடத்துல இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு மாரல் சப்போர்ட்டாகவே இருந்தாங்க. அண்ட் ராஜவேலு, இந்த ப்ராஜெக்ட் நான் பண்ணுறதுக்கு மெயினான ஒரு ரீசன் வந்து ராஜவேலு தான். ஸோ ராஜவேலு ரெஃபர் பண்ணி தான் நான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணேன். Thank you so much.
வணக்கம். என்னோடய பேர் யஷ்வந்த். ஸோ மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்காது. இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஹீரோன்ற மாதிரி, சாரி, வெப்சீரிஸில் ஹீரோன்ற மாதிரி ஒரு கேரக்டர். என்னால் ஸ்ட்ராங்காக சொல்லக்கூட முடியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும் யார் இருக்கா ரெண்டு பேர் முன்னாடின்னு. அவங்க முன்னாடி என்னால் இந்த மாதிரி நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன்ற மாதிரிலாம் எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ்லாம் இல்லை. சார் சொன்ன மாதிரி இந்த கதையில் ஒரு அப்பாவி ஒருத்தன் இருப்பான். அவனை போட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த அப்பாவி வேறு யாரும் இல்லை, நான் தான். ஸோ ரொம்ப நியூவாக உள்ள, எப்படி சொல்கிறதுனா, ஒரு 2-3 படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. பட் என்னை வந்து இவ்வளோ பெரிய கேரக்டரில் கூப்பிட்டு என்ன கேஸ் பண்ணதுக்கு குணா சாருக்கும் அண்ட் சரண் சாருக்கும் நான் காலம் பூரா நன்றி கடமை போட்டிருக்கேன். And thank you so much sir. நீங்கள் எவ்வளோ பெரிய ட்ரஸ்ட் என் மேலே வச்சிங்கன்னு என்னால் நம்ப முடியல. ஏன்னா ஷூட்டுக்கு முதல் நாள் வரைக்குமே எனக்கு இந்த இது சொல்லலை யாரும், நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலை. முதல் நாள் சாயங்காலம் லொக்கேஷன் அமிச்சக்கப்புறம் தான் ஃபோன்லேயே சொன்னாங்க நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. So thank you so much. அந்த ஹோப்புக்கு ரொம்ப நன்றி. And come to the main point, YG sir, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சாரோட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னு எனக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் இவர் கூட நடித்ததுக்கப்புறம் ஒரு தனி ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. சரி எங்கேனாலும் போய் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்மளால் முடியும் அப்படின்ற அளவுக்கு ஒரு. ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட சார் வந்து பக்கத்தில் நின்று நின்று சொல்லுவார், நீ இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவரை கோவம் ஏற்றாத அளவுக்கு நானும் அதை அப்படியே அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஏதோ பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப thanks sir. அது நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் பண்ணது, சார் பண்ணது ஒரு சின்ன ஒரு இது தானே என்ன அப்படின்ட்டு போயிருக்கலாம். யாராக இருந்தாலும் அப்படி தான் இருந்திருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நான் அவர் டைலாக் நான் அந்த பக்கம் பேசும்போது ஒரு ஷாட்டில் அந்த பக்கம் இருந்தார். நான் வாய்ஸ் டோனை ரைஸ் பண்ணுறதை வச்சே சொன்னார் சார், இல்லை அந்த ஷாட் இவன் இப்படி பண்ணலை, இன்னும் கொஞ்சம் செட்டில் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாயிண்ட் பண்ணி ரொம்ப அக்யூரேட்டாக வந்து டீச் பண்ணார். And thank you so much sir. And Lingusamy sir, சாரை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, வயசும் இல்லை. ஆனால் சாரோட ஒர்க்கை நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன், ரொம்ப பார்த்துருக்கேன். பல நாள் பல ஆஃபீஸ் தேடி, பல பேரோட ஆஃபீஸ் தேடி அலைஞ்சிருக்கேன். அந்த பல பேரில் சாரோட ஆஃபீஸும் ஒன்று. So thank you so much. And இந்த வாய்ப்பு எனக்கு அமையிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்த ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் சிவசங்கர் சாருன்னு சொல்லிட்டு, அவர் இப்போது உயிரோடு இல்லை. ஸோ அவருக்கு நான் ரொம்ப அவரோட ஆத்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவரால் தான் இப்போ நான் இங்கே நின்று இங்கே இதை பேசிகிட்டு இருக்கேன். எப்பயுமே வந்து சொல்லிகிட்டே இருப்பார், சும்மா ஒரு பேச்சுக்குனாலும் சொல்லுவார், வருங்கால ஹீரோ ஹீரோன்னு சும்மா எல்லோரும் சொல்கிற மாதிரி. ஆனால் எனக்கே நானே அதை சொல்லிக்க மாட்டேன், ஆனால் அவர் அதை சொல்லுவார், என்னை பார்த்து அந்த நம்பிக்கை என் மேலே வச்சார். ஸோ அவர் சொன்ன மாதிரி அவர் போகிறதுக்குள்ளே ஒரு ஹீரோன்னு சொல்ல முடியலனாலும் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கதாபாத்திரத்தில் வந்து எனக்கு கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much, thank you.
நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஸோ சொல்லப்போனால் எனக்கே இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு முதல் மேடை, இந்த மாதிரி முதல் முதல் அனுபவம்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே வந்து டெலிவிஷன்லேயே வந்து ஒரு 8 வருஷமாக நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். பட் எல்லாருக்குமே மீடியாவுள்ள வந்துட்டாலே அல்டிமேட் எய்ம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக சினிமாவாக தான் இருக்கும். ஸோ அந்த சினிமாவை நோக்கி அந்த பயணம் வந்து எப்படி வந்து நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க்கு சொல்லப்போனால். ஸோ அந்த ஒரு ஒரு வழியில் நானும் ஆரம்பித்த இந்த ஒரு பயணம் வந்து இப்போது இந்த இடத்துல இப்படி ஒரு மேடையில் வந்து இருக்கின்றப்ப ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இத்தனை லெஜண்ட்ஸ்க்கு முன்னாடி நானும் இங்கே உட்காந்துருக்கேன் அவங்களோட அப்படின்னு நினைக்கும் போது. சொல்லப்போனால் இந்த ஒரு project web series Dark Face வந்து அதுக்கு முன்னாடி அவர் எனக்கு இப்படி ஆரம்பிச்சதுக்கான இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான reason producer Abu Karim sir. So இவர் எனக்கு இன்ட்ரோ எனக்கு கிடைச்சதே ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான், சின்ன ஸ்டோரி கூட இல்லை. லைக் எப்படின்னா, நாங்கள் வந்து சிங்கப்பூரில் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்காக ஃபஸ்ட்டு குரோஷியை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ குரோஷி அவர் வந்து அந்த டைமில் டேட் அவைலபிள் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் அதே குரோஷி சொல்லியிருக்காரு, நீங்கள் சதீஷ் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே சொல்லி அவர் கலக்க போதார்லேருந்து சதீஷ் அவரை வந்து கேட்டிருக்காரு. சதீஷ் அந்த டேட் அவைலபிளாக இருந்திருக்காரு. அப்புறம் அபு கரீம் சொல்லியிருக்காரு, ஓகே சதீஷ் உங்கள் கூட யார் கம்ஃபர்டபுளாக இருப்பா நீங்கள் சொல்லுங்கள், அவங்கள வேணால் சொல்லுங்கள், நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் சதீஷ் வந்து எனக்கு ராஜவேல் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் வந்து எல்லாமே ஓகே ஆகி, ஸோ ஃபஸ்ட் டைம் அப்புறம் எல்லாம் ஓகே சிங்கப்பூர் போகும்போது இவர் இன்ட்ரோ ஆனார். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு மேஜிக் வந்து நடந்துச்சு. ஸோ ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலி அபு கரீம் சார் வந்து சிங்கப்பூரில் மீட் பண்ணப்போ அவர் சொன்னார், அவருடைய கேரக்டரை பற்றி அவரே செல்ஃப் இன்ட்ரோ சொல்லும்போது ஒரு சின்ன லைன்லேயே சொல்லிட்டார், ரொம்ப பெருசாலாம் சொல்ல. என்னை நம்பி யாரை வந்தாலும் சரி, என்னையே நான் வந்து வருத்திக்கிட்டாலும் சரி, அவங்கள நான் வந்து சேஃப் பண்ணணும் தான் நினைப்பேன், அதான் என் கேரக்டர் அப்படின்னு தான் ஒரு வார்த்தையில் சொன்னார். ஸோ அது வார்த்தையாக மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் தெரிஞ்சது சூசன் ஒன் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காரு அப்படின்லாம் சொன்னார். அப்புறம் தான் அந்த பயணம் அங்கிறது ஒரு ஆல்பம் சாங் மூலமாக ஆரம்பிச்சது. இதே சேம் சரண் பிரகாஷ் அவருடைய சேர்ந்து தான் அந்த ஆல்பம் சாங் வந்து நாங்கள் பண்ணோம். அதை அப்ரோச் பண்ணும்போதும் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அந்த ஒரு ஆல்பம் சாங் ப்ரொடியூஸ் பண்ணார். சொன்ன மாதிரியே என்ன ப்ராமிஸ் பண்ணமோ அதே மாதிரி நாங்கள் எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தோம். அந்த நம்பிக்கையோட அடுத்த ஒரு ஸ்டெப் தான் இப்படி ஒரு வெப் சீரிஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஒன்ஸ் அகைன் thanks சொல்லி ஆகணும் அபு கரீம் சார். ஏன்னா ஸ்டார்டிங்கில் சார் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்புறம் வந்து பிரதர் அப்படின்னு ஆரம்பிச்சது. ஸோ ஃப்யூச்சரில் இதே மாதிரி எங்களை வச்சு படம் பண்ணால் கண்டிப்பாக அவர் வந்து தெய்வம் அப்படின்னு மாறிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு சீரீஸில் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதில் வந்து சரண் பிரகாஷ் அவரை பற்றியும் சொல்லி ஆகணும், அண்டு சார் பற்றியும் சொல்லி ஆகணும். சரண் பிரகாஷ் ஸ்டார்டிங்கில் சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு லைன் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் எப்போவுமே பாசிட்டிவ் மைண்டோட தான் இருப்பார். எப்படியாவது இந்த மீடியாவில் நமக்கான அடையாளத்தை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம அந்த அடையாளம் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா என்கிட்ட பேசிட்டே இருப்பார். உங்கள் சைடில் யாராவது ப்ரொடியூசர் யாராவது இருக்காங்களா அடிக்கடி ஃபோனில் கேட்பார், ஃபாலோ பண்ணுவார். நானும் வந்து ஓகே எனக்கு மேக்ஸிமம் இந்த டேரக்டர் கான்டாக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது, ஆனால் ப்ரொடியூசர் கான்டாக்ட் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க எங்கே இருப்பாங்க, எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த விதத்துலலாம் ஒரு டைம் வந்து சிங்கப்பூர் போன அப்புறம் மீட் பண்ணோடனே அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் அவர் இம்மீடியட்டாக இது போதும் நான் இறங்கி வேலை செய்கிறேன் அப்படின்னு இறங்கி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னார், இந்த லைன் சொன்னார். ஸோ அந்த டார்க் ஃபேஸ் லைன் தான் அது. அப்போ அது ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக என்னென்ன பிளான் பண்ணமோ அந்தபடி நடந்து கடைசியில் இவர் YG sir தான் வந்துட்டு அப்ரோச் பண்ணி அவருடைய இதுக்கு அவர் அந்த கதை பிடிச்சது அப்படின்றதுனால எங்களுக்காக இறங்கி பண்ணாரு. ஸோ அவருக்கு பெரிய thanks சொல்லி ஆகணும் இந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக. ஏன்னா அவர் தான் ஒரு மெயின் ஒரு ஃபேஸ் வேல்யூ எங்களுடைய ஃபிலிம்க்கு. ஸோ அவரோட சேர்ந்து இது இப்படி ஒரு லெஜண்ட் அவரோட சேர்ந்து நான் நடித்தேன் அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ வருஷங்கள் அவர் வந்து நம்ம வந்து சேனல்லையும் சரி சினிமாலையும் தேட்டர்லையும் எவ்வளோ பார்த்துருக்கோம். பட் அவர் கூட சேர்ந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் நானும் அவர் கூட வந்து இத்தனைக்கும் அவர் வர்ற காம்பினேஷன்ஸ் எல்லாத்துலேயுமே நானும் இருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அதுவும் சீன் நடிக்கும்போது நான் ஒரு கன்சிடரேஷனில் இருப்பேன். இந்த மாதிரி வந்து ஸோ ஓகே இந்த டைலாக் இந்த டெலிவரியில் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு, ஓகே இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் ஒன்று மென்ஷன் பண்ணி இருப்பேன். பட் பண்ணதுக்கப்புறம் அவர் ஃபஸ்ட் ஷாட்லேயே சொல்லுவார், இல்லை இல்லை தம்பி இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணுப்பா, இன்னும் கொஞ்சம் இது இது வந்து இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக பண்ணோம், இது வந்து இந்த மீட்டரில் பண்ணோம் அப்படின்னு அப்பப்போ அவர் கைட் பண்ணார். ஸோ அந்த கைடன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாச்சு. ஸோ அவரும் வந்து அந்த அந்த கேரக்டர் பண்ணும்போது இது நம்ம படம், இதில் வந்து எல்லாருமே நல்லா பண்ணோம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் அவர் வந்து எனக்கு கைட் பண்ணார். ஸோ அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லி ஆகணும். Thank you so much Soji sir. And இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல ஸோ இந்த ஒரு டார்க் ஃபேஸ் வந்து யார் கையில் ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி கேட்டு இருந்தோம். அது ரொம்ப சர்ப்ரைஸு சஸ்பென்ஸ் இப்படியே சொன்னாங்க. யாருங்க யாருங்க நேற்று வரைக்குமே எனக்கு வந்து சொல்ல அப்புறம் தான் வந்துட்டு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, இந்த மாதிரி lingusamy சார் வர்றாரு அப்படின்னு. உடனே நான் சத்தியமாக நம்பல சார், சீரியஸ்லி lingusamy சார் வர்றாரா, ஏய் நான் விளையாடுறீங்களா, உண்மையா உண்மையா உண்மையான்னு கேட்டால் யார் மூலம் யார் கூப்பிட்டு வரா அப்படின்னு. அப்புறம் தான் அபுகரீம் சார் மூலமாக வரார் அப்படின்னு உடனே சத்தியமாக சார் உங்களுக்கும் உங்களுடைய ஒர்க்குக்கும் நான் மிகப்பெரிய ஃபேன் சார். ஸோ இந்த சுச்சுவேஷனில் உங்கள் பக்கத்தில் இவ்வளோ ஈக்குவலாக உட்காந்துருக்கின்றப்ப ரொம்ப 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 பெருமை. Thank you so much. எங்களுக்காக இப்படி வந்து சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ சொன்ன மாதிரி இப்போது ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஆல்பம் சாங்கில் ஆரம்பித்ததில் இப்போது இந்த மாதிரி ஒரு வெப் சீரிஸில் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். So thank you so much. நீங்கள் எல்லாருமே இதுக்காக வந்து சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க. உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஒன்ஸ் அகைன் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you thank you thank you thank you so much.
நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் முக்கியமாக YG sir. இந்த YG sir இங்கே வந்து இந்த ரோலை ஐ மீன் ஓகே சொன்னது பெரிய விஷயம். ஏன்னா சரண் வந்து பல ஆல்பம் செஞ்சுருக்காங்க. நான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்த கேபிஒய் ராஜவேல் மட்டும்தான். ஸோ இவர் சொன்னனால தான் நான் இந்த ஆல்பம் சாங் செஞ்சோம். ஆல்பம் சாங் முடிச்சுட்டு இந்த வெப் சீரிஸ் எடுக்கலான்னு சொன்னார். சரி, இதுதான் பட்ஜெட் சொல்லிட்டேன். அந்த பட்ஜெட்குள்ளே அழகாக விளையாண்டு அழகாக செதுக்கி செஞ்சுருக்காரு. அண்ட் ரொம்ப ரொம்ப thanks for Mister YG sir and his daughter and Guna sir co director and then DOP சேட்டா அண்ட் இதில் வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியனுக்கும் ரொம்ப மிக மிக ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே வருகை தந்திருக்கும் என்னோடய சிறப்பு விருந்தினர் நண்பர் என்னோட குருநாதர், இவர் தான் வந்து என்னை ஸ்க்ரீன்லேயே காமிச்சது. சண்டை கோழி 2ல் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஒரு வில்லன் பக்கத்தில் அடி வாங்குற ரோல்.
நல்லா வாங்கினேன், நல்லா கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட. ஸோ அவர் வெரி ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு. அண்ட் ராஜவேல், நீங்கள் வந்து காமெடியன் மட்டும் இல்லை, நல்லா ரோல்ஸ் பண்ணுறீங்க, நிறைய கற்றுக் கொடுத்தாரு எனக்கு நல்ல விஷயங்கள். Okay, anyway, thanks for you also and ரொம்ப நன்றி.
ரொம்ப.
வந்திருக்க அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய குருவாக நான் மதிக்கிற Lingusamy sir, YG sir, producer sir Rajavel, எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த டார்க் ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு காரணம் ஒய்ஜி சார். ஒய்ஜி சார் வந்து அப்ரோச் பண்ண உடனே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டது சாருக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. இந்த என்னுடைய பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ், என்னுடைய கோ டைரக்டர் குணா சார், அப்புறம் என்னுடைய நண்பர்கள் கேமராமேன் பிரசாத், அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக சொல்ல போனோன்னா ப்ரொடியூசர் சார் இந்த டைமில் சொல்லணும். அவர் வந்து கதை வந்து கதையும் கேட்கல, நீங்கள் பண்ணுறீங்களா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காரு. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இன்னும் என்ன பேசுகிறது தெரில, இருந்தாலும் வாழ்த்தி வருகை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you.